குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே குறையின் கீழ் அனைத்தும் கிடைக்கும் வகையில் ரஷ் ரிபப்ளிக் சார்பில் கிளி சோஷியல் கோடைக்கால கார்னிவல் கண்காட்சி கோவையில் நடைபெற்றது கோவையை சேர்ந்த பிரிண்டிங் டிசைன் நிறுவனமான ரஷ் ரிபப்ளிக் ஏற்பாடு செய்த பிரபல நிகழ்வான கிளி சோஷியல் கண்காட்சி ஜிவி ரெசிடென்சியில் உள்ள வில்ஸ்பரிங் ஸ்டோன்ஸில் நடைபெற்றது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவருக்கும் ஒரே குறையின் கீழ் கிடைக்கும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தது சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்ற இதில் பங்கேற்பாளர்கள் வார இறுதியில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் குடும்பத்தினருடன் செலவிட்டனர் ஆக்டிவ் ராக்ஸின் உற்சாகமான இசை நிகழ்ச்சி சனிக்கிழமை நடைபெற்றது சி எஸ் இசைக்குழுவின் இசை நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது ஆறு ஆண்டுகளாக கிறிஸ்துமஸ் திருவிழாவை ஏற்பாடு செய்து வந்த நிலையில் மூன்றாவது பதிப்பாகும் அதே நேரத்தில் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசம் என ரஸ் லக்ஷ்மிகாந்த் மற்றும் மது ஆகியோர் தெரிவித்தனர் வெல்கம் டு கிளி தேர்ட் இது எங்க ரஷ் ரிபப்ளிக் கார்னிவலுங்க இது வந்து எங்களோட சம்மர் கார்னிவல் ஸோ கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு இந்த தடவை வி ஹவ் அ லாட் ஆஃப் நியூ பிராண்ட்ஸ் நிறையா எப்போவுமே உங்களுக்கு தெரியும் நம்மளோட கார்னிவல்ஸில் லாட் ஆஃப் நியூ பிராண்ட்ஸ் ஸ்டார்ட்ஸ் ஸோ அந்த மாதிரி இந்த தடவையும் வந்துடற லாட் ஆஃப் நியூ பிராண்ட்ஸ் ஃபார் ஸ்டார்டிங் க்ளோதிங் ப்ராண்ட் சாரி பிராண்ட் கிட்ஸ் பிராண்ட்ஸ் அந்த மாதிரி லாட் ஆஃப் நியூ பிராண்ட்ஸ் ஸ்டார்டிங் அண்ட் வி ஹாவ் டோட்லி அபவுட் எயிட்டி பிராண்ட்ஸுங்க அண்ட் நாங்கள் ரொம்ப வருஷம் கழித்து இங்கே ஸ்ப்ரிங் ஸ்டோன்ஸில் பண்ணுறோம் எங்கள் வெதர் ரொம்ப நல்லா அண்ட் நைஸ் அண்ட் தென் வி ஆல்சோ ஹவ் குட் ஃபுட் இஸ் யூஷுவல் வி ஹாவ செலெக்ஷன் ஆஃப் குட் கவர்மி ஃபுட் அண்ட் வி ஹாவ் அலாட் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்டுங்க எங்களுக்கு இந்த இட கோஸ்பான்சர் வந்து ப்ரிட்ஜ் உட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அவங்க வந்து தேவ் கம் ஃபார் ஃபார்வர்ட் டு ஆர்கனைஸ் அ லாட் ஆஃப் கேம்ஸ் ஃபார் சில்ட்ரன் அலாட் ஆஃப் ஃப்ரீ கேம்ஸ் ஃபார் சில்ட்ரன் இருக்குது அப்புறம் அதே மாதிரி வி ஹாவ் அ மியூசிக் ப்ரோக்ராம் ஆன் போத் டேஸ் இன்றைக்கு வந்து பேண்ட் ஆஃப் ஒரு பேண்டும் நாளைக்கு வந்து சிஎஸ் அகாடமி ஸ்கூலோட கிட்ஸ் அதாவது யங்கஸ்ட் பேண்ட் என்று கோயம்புத்தூர் அவங்க வந்து தியர் பர்ஃபார்மிங் டுமாரோ ஈவினிங் அட் ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டி அண்ட் ஸோ விண்ட் டு என்கரேஜ் யங் டேலண்ட்ஸ் ஸோ வி ஹவ் தெம் வித் அஸ் டுமாரோ எல்லாம் கண்டிப்பாக வரணும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் கிட்ஸை என்கரேஜ் பண்ணுங்கள் ஸோ தேங்க் யூ வெரி மச் அபவுட் எயிட்டி பிராண்ட்ஸ் டோட்லி வி ஹவ் எயிட்டி ப்ராண்ட்ஸுங்க சம் ஸ்டால்ஸ் ஷேர்ட் வித் ஸூ பிராண்ட்ஸுங்க வீ ஹவ் அபவுட் எயிட்டி பிராண்ட்ஸ் டோட்லி entry fee uh, about 150 rupees in entry below five years it's free above five years uh, it's 150 rupees in entry fee uh, for 3 p.m to 10 p.m tomorrow it's uh, morning uh, 11 a.m to 10 p.m um uh, abdulina below five years it's free you know? and above five years it's uh, ருபீஸ் கேம் கிட்ஸுக்கு வந்து நாங்கள் கேம்ஸ் வச்சுருக்கோம் ஸோ அவங்க பெய்ட் கேம்ஸும் இருக்குது அந்த கிட்ஸுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ கேம்ஸும் வச்சுருக்கோம் டூ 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 தௌசண்ட் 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 ஃபைவ் இயர் இயர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக எயிட்டி பிராண்ட்ஸ் நம்மளால நாங்கள் எப்போவுமே எயிட்டி பிராண்ட்ஸ் அகம்பேட் பண்ணுறோம் நாங்கள் வந்து லான்ச் பண்ணி டூ டேஸில் இந்த தடவை வந்து ஆல் த ஐ மீன் வி ஹ் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் என்ட்ரீஸுங்க நிறையா புது பிராண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் இருக்காங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் பட் ஆஃப்கோர்ஸ் எங்களால் அத்தனை பிராண்ட்ஸ் எங்கள் அக்கோமேட் பண்ண முடியாது பட் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எங்களால் அளவுக்கு மூலியமாக பெ பெஸ்ட் டு த பெஸ்ட் பாசிபிள் எஃபர்ட்ஸ் நாங்கள் விக்யூரேட் த பிராண்ட்ஸ் அதாவது ஃபுட் பிரான்ண்ட்ஸ்னால் இவ்வளோ க்ளோதிங் பிராண்ட்ஸ்னால் இவ்வளோ இந்த ஏஜ்க்கு ஆன க்ளோதிங் பிராண்ட்ஸ் இப்படி அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இப்போ ஃபுட் கூட நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபுட்டுமே நாங்கள் டேஸ்ட் பண்ணி எங்கள் டீம் அதை பார்த்து ஓகே இது நல்லாயிருக்கு இதை நம்ம வச்சுக்கலாம் எவ்வளோ என்கரேஜ் பண்ணலாம் அந்த மாதிரி தான் டூ விட்டுங்க ஸோ அந்த மாதிரி க்ளீ வந்து தி தேர்ட் டைம் எங்களோட கார்னிவல் ரஷ் ரிப்பப்ளிக் சாண்டா சோஷியல் நாங்கள் சிக்ஸ் டைம்ஸ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியும் ஸோ க்ளீ வந்து திஸ் இஸ் த தேர்ட் கார்னிவல் ஸோ ஆஸ் அ கம்பெனி ஃபார் ரஷ் ரிப்பப்ளிக் திஸ் இஸ் த நைன்த் கார்னிவல் இந்த டிசம்பரில் எங்களோட கார்னிவல் டென்த் சொன்னால நாங்கள் போட்ட ஒரு டூ வந்து ஸ்டால்ஸ் கெட்டிங் சோல் ஸோ யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் கைண்ட் ஆஃப் அந்த கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ் விச் பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மினிமம் அந்த டூ டேஸில் வந்து இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களோட பிஸ்னஸ் மினிமம் ஒன் க்ரோர் எப்பவுமே ஸோ We are you know we have the kind of good audience and we also have good curated brands. Brands are happy, we are happy.